எதிர் நீச்சல் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜீவானந்தம் நல்லபடியாக பார்கவியை மண்டபத்துக்கு கூட்டிகிட்டு வராங்க.
ஈஸ்வரியும்
பாதுகாப்பாக சேஃபாக வச்சுட்டு தான் அவங்க மண்டபத்துக்கு வர்றாங்க. இந்த பக்கம் ஜனனி சொல்கிறாங்க, அக்கா நான் சொல்கிறத கேளுங்க, இவங்க கண்ணு முன்னாடி தான் நம்ம தர்ஷனோட கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி காட்டணும்க்கா. ஜனனி அந்த இடத்துல சரியான மாஸ்டர் பிளான் போடுறாங்க. ஜீவானந்தம் பார்கவியை கூட்டிட்டு இவங்க யாராவது ஃபோன் பண்ணாங்கன்னா உடனே மண்டபத்துக்குள்ள போறதுக்காக அங்கே தயாராக இருக்காங்க. இங்கே தர்சனுக்கு பக்கத்தில் அறிவுக்கரசி பக்கத்துலேயே பாதுகாப்பாக உட்காந்துருக்காங்க. அறிவுக்கரசி செய்யறது எதுவுமே இவங்களுக்கு பிடிக்காதனால இந்த நந்தினி என்ன செய்கிறாங்க, டப்புன்னு கத்தி எடுத்துக்கிட்டு போய் அவங்க கழுத்துக்கு பக்கம் வச்சிடுறாங்க. அங்கே இருந்தவங்க அத்தனை பேரும் பதறி போய் எழுந்திருந்தாங்க. பயத்தில் கூட எழுந்திருச்சு நிற்கல. ஐயோ என்னது நந்தினி இந்த வேலை பார்க்குறாளே, ஐயோ அறிவுக்கரசி உன் கழுத்தில் கத்தியை வச்சுட்டாலே இனி நீ தப்பிப்பியா அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் பதறிக்கிட்டு நிற்கும் போது, நான் சொல்கிற மாதிரி கேட்டால் இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கும், இல்லைன்னா இவளை நான் அறுத்து போட்டுட்டு போய்கிட்டே இருப்பேன் அப்படின்னு நந்தினி சொன்னதை கேட்டு அங்கே இருக்கிற கதிர் சேகர் எல்லாருமே ஏமாமா என்னம்மா பண்ணிட்டு இருக்க, அவசரப்பட்டு ஏதாவது தப்பான முடிவு பண்ணிடாதீங்கிறாங்க.
குண
நந்தினி இந்த அளவுக்கு இறங்கி நிற்பாங்கன்னு யாருமே எதிர்பார்க்கல. ஏமாமா என்னம்மா பண்ணிட்டு இருக்கிற, ஒழுங்கு மரியாதையா கத்தியை கீழே போடு, இல்லைன்னா நடக்கிறதே வேற என்ன குணசேகரன் மிரட்டுறாங்க. இந்த பாருங்க மாமா, அப்படியெல்லாம் நான் கத்தியை கீழே போடணுங்கிற அவசியம் இல்லை, கத்தியை கையில எடுத்தாச்சு, இதுக்கப்புறமா நான் இவளை விட்டு வைக்க போறதா இல்லை, கழுத்தை அறுத்துட்டு போய்கிட்டே இருப்பேங்கிறாங்க நந்தினி.
கா
நந்தினி பேசுறத கேட்டு அங்கே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்படி நந்தினி மாஸ் காட்டுறாங்க. இது யாருமே எதிர்பார்க்கல. உன் தம்பி கூட வாழ்றதை விட நான் ஜெயிலுக்கு போயிடுவேன், ஜெயிலில் போய் நிம்மதியாக இருந்துடுவேன். அன்புக்கரசி சரி நீ தரிசனம் விட்டு போ அப்படின்னு சொல்றாங்க குணசேகரன். அந்த இடத்துக்கு ஏன் ஏன் நான் ஏன் எழுந்து போகணுங்கிறாங்க அன்புக்கரசி. இப்போ சொல்றது கேட்குறியா இல்லையாம்மா, இல்லைன்னா இங்கே தப்பாக நடந்து போயிடும், ஒழுங்கு மரியாதையை எழுந்திருச்சு போ அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அன்புக்கரசி எழுந்து வராங்க. அந்த பக்கமாக பார்கவிக்கு பட்டு புடவையெல்லாம் கட்டி கூட்டிகிட்டு வராங்க.
அக்கா
போய் பார்கவியும் தர்சனியும் உட்கார வைங்கக்கா அப்படின்னு சொல்கிறாங்க நந்தினி. இதை பார்த்துட்டு இருந்த குணசேகரன் சொல்றாரு, இதை பாருமா நீ தப்பு மேலே தப்பு பண்ணிட்டே இருக்க, என் முன்னாடி இப்படி பண்றது சரியில்லை அப்படிங்கிறாங்க குணசேகரன். என்ன மாமா என்னை மிரட்டி பார்க்குறீங்களா, இதுக்கெல்லாம் பயப்படுவேன்னு நினைச்சீங்களா? அப்படி பயப்படுற ஆளெல்லாம் அப்பத்த நந்தினி வேற, இப்ப இருக்கிற நந்தினி வேற. எப்ப ஈஸ்வரி அக்காவுக்கு அப்படி நடந்துச்சோ, நீங்க அன்பு பாசம் எதுவுமே இல்லைன்னு ஆனதுக்கு அப்புறமா இந்த வீட்டுல நான் யாருக்காகவும் எதுக்காகவும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. பாசம் அன்புனா என்னன்னு தெரியாத இந்த குடும்பத்துக்கு இனிமே உண்மையா இருக்கணுங்கிற அவசியமும் இல்லைங்கிறாங்க நந்தினி. இனிமே தீர்க்க வேண்டிய கணக்கு மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அறிவுக்கரசி கழுத்துல நல்லா கத்தியே கர்றன்னு வைக்கிறாங்க.
அறிவு
அறிவுக்கரசி கழுத்துல ரத்தம் மட்டும் ஆரம்பிச்சிருச்சு. அதை பார்த்து எல்லாருமே அங்க பயப்படுறாங்க.
டேய்
தர்சா தாலியை கட்டடாங்கிறாங்க. டேய் தர்சா கட்டிடாத அப்படின்னு இங்க ஞானம் கதிர் இவங்க எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அன்புக்கரசி நீ மட்டும் எழுந்திருச்சிடாத, இந்த தர்சன் உன் கழுத்துல தான் தாலியை கட்டுவா, என்னானாலும் சரி நீ எழுந்திருச்சிடாதீங்கிறாங்க அறிவுக்கரசி. அக்கா கழுத்துல ரத்தம் வரதை பார்த்து அன்புக்கரசி பயப்படுறாங்க.
அன்பு
கரசி பயந்துக்கிட்டு இல்லை விட்டுருங்க, நான் வேணா எழுந்திரிச்சிட்டுனால எங்க அக்காவை விட்டுருங்கன்னு வந்து கெஞ்சுறாங்க. இதா பாருமா, இதெல்லாம் நீ பேசக்கூடாது, இது பெரியவங்க விஷயம், நீ ஓரமா போய் நெல்லு அப்படின்னு சொல்லவும் அன்புக்கரசி போய் ஓரமா ஒளிஞ்சு நிக்கிறாங்க. பார்கவியை பார்த்ததுமே தர்சனுக்கு மயக்கம் தெரிஞ்சிருது.
அவ்வளவு சந்தோஷத்துல இருக்காங்க. தர்ஷா, பார்கவி கழுத்துல தாலியை கட்டுடா, யாருக்கும் பயப்படாதடா, நாங்க இருக்கோங்கிறாங்க. தர்சன் தாலியை எடுத்து பார்கவி கழுத்துல கட்டலான்னு போறாங்க.
அங்க
வந்திருந்த அத்தனை பேருமே பயந்து நிக்கிறாங்க. என்னடா இது, குணசேகரன் வீட்டுல இப்படி ஒரு கல்யாணம் நடக்குதா அப்படின்னு எல்லாருமே மிரண்டு நிக்கிறாங்க. அப்ப அப்படி மாசம் நந்தினி, ஜனனி இவங்க எல்லாருமே சேர்ந்து தர்ஷனோட கல்யாணத்தை நடத்த ரெடியா இருக்காங்க. தர்ஷன் இப்போ பார்கவி கழுத்துல தாலியை கட்டிடுறாங்க. அந்த இடத்துக்கு பார்த்தா குணசேகரனால எதுவும் செய்ய முடியல. அறிவுக்கரசியோட கழுத்துல கத்திய வச்சதுனால உயிர் பிழைப்பாங்களா சாவாங்களாங்கிற ஒரு கட்டத்துல இருக்கிறதுனால யாரும் எதுவும் பேச முடியாம தவிச்சிட்டு நிக்கிறாங்க. அங்க தர்சனுக்கு கல் நல்லபடியா கல்யாணத்தை நடத்தி முடிச்சிடுறாங்க. அங்க ஜீவானந்தத்தை பார்த்ததும் குணசேகரன், கதிர், ஞானம் இவங்க எல்லாரும் அப்படியே கொதிச்சு போய் ஓடுறாங்க. டே, எல்லாத்துக்கும் காரணம் நீதான்டா, முதல்ல உன்னை கொல்லணும்டா அப்படிங்கிறாங்க கதிர். யோ போது நிறுத்தியா, எப்படியோ நல்லபடியா கல்யாணத்தை நடத்தி முடிச்சிட்டோம்ல, ஆனா இந்த மாதிரி கேவலமான குடும்பத்தை நான் எங்கேயுமே பார்த்தது இல்லைங்கிறாங்க ஜீவானந்தம்.
எனை
தானே கொல்லணும், கொன்னுக்கங்க, எனக்கு அதை பத்தி எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா உங்க வீட்டுல இருக்கிறவங்கள நிம்மதியாவது வாழ விடுங்க.
என்
குடும்பத்துல எதுக்குடா நீ தலையிடுற, உன் வேலை என்னமோ அதை பார்த்துக்கிட்டு போக வேண்டியதானேன்னு ரொம்ப கேவலமா பேசுறாங்க.
வந்தவங்க
வந்தவங்க எல்லாருமே முணு முணுன்னு பேசிட்டே போறாங்க. குணசேகரன் இப்பேற்பட்ட வீட்டு கல்யாணத்துல இப்படி ஒரு கல்யாணமா, அடடா எந்த கல்யாணமே உருப்படியா ஒழுங்கா நடந்த சரித்திரத்தையே காணோம் அப்படின்னு பேசிட்டு போறாங்க.
இதையெல்லாம்
எல்லாம் நந்தினி கேட்டுட்டு இருந்துட்டு, யார் என்ன சொன்னாலும் சரி, எங்க வீட்டு பிள்ளையோட கல்யாணம் முக்கியம், எங்க வீட்டு பிள்ளையோட நிம்மதி முக்கியம், எப்படியோ நல்லபடியா கல்யாணத்தை நடத்தி முடிச்சாச்சு, எனக்கு அது போதுங்கிறாங்க.
இதா
பார் நந்தினி, எங்களை ஏத்துக்கிட்டு நீ ஒரு காரியத்தை பண்ணிட்ட, ஆனா இதுக்கான தண்டனையை நீ கண்டிப்பா அனுபவிப்பேன்னு சொல்றாங்க குணசேகர். அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம் மாமா, இவ்வளவு நாளா பட்ட வேதனையெல்லாம் இன்னைக்கு தான் எங்களுக்கு அப்படியே மனசுக்குள்ள பூ பூத்த மாதிரி இருக்கு.
இருக்கு.
அதுக்கப்புறமா அந்த பிள்ளையும் பையனையும் நீங்க நிம்மதியா வாழ விடலைன்னா நான் என்ன செய்வேன்னு தெரியுமா, எடுத்த கத்தியை கீழே போட மாட்டேன் மாமா, அறுத்து வீசிட்டு போய்கிட்டே இருப்பேன் அப்படின்னு நந்தினி மாஸ் காட்டுறாங்க. அதை பார்த்து கொஞ்சம் எல்லாருமே முன் வச்ச காலை பின்வாங்கி பயந்து தான் நிக்கிறாங்க.
ஏ
தர்சா, பார்க்கவே உன்னை நம்பி தாண்டா கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கோம், இவங்கெல்லாம் சொல்றாங்கன்னு கேட்டு நீ ஏதாவது பண்ணிடாதடா, அவளை நீ நல்லா பாத்துக்கணுங்கிறாங்க. சித்தி ஒன்றும் கவலைப்படாதீங்க சித்தி, பார்கவி ஏன் பொண்டாட்டி, இனிமே எனக்குன்னு ஒரு குடும்பம், நான் நல்லா பாத்துக்குவேங்கிறாங்க தர்ஷன். தர்ஷன் பார்கவியோட கல்யாணம் நல்லபடியா சீரும் சிறப்புமா நடந்து முடிஞ்சது. ஜனனி நல்லபடியா பிளான் போட்டு கொடுத்தாங்க. அந்த இடத்துல நந்தினி நல்லபடியா தர்ஷனுக்கும் பார்கவிக்கும் கல்யாணத்தை நடத்தி முடிச்சாங்க.
ஜி
ஜீவானந்தம் அவங்க உயிரை பணயம் வச்சு இந்த காதல் ஜோடி சேர்ந்தா போதும்னு நினைச்சு இரண்டு உயிரையும் காப்பாற்றி நல்லபடியா கல்யாணத்தை முடிச்சு வச்சுட்டு போறாங்க.
இவ்வளவு
கொடூரமான மனுஷங்களுக்கு மத்தியில ஒரு காதல் ஜோடியை சேர்த்து வச்சிருக்காங்க ஜீவானந்தம்.
இந்த.
காதல் ஜோடி பிரியக்கூடாது, சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.